அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு வந்து இந்த மாதம் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து ஏழாவது வீட்டில் சனி பகவான் இருக்காரு. இப்போ இந்த மே மாதம் உங்கள் ராசியிலேருந்து கேது பெயர்ச்சி ஆயிடுறாரு. உங்களுக்கு ஏழாம் இடத்துலேருந்து ராகுவும் பெயர்ச்சி ஆயிடுறாரு. அதே நேரத்தில் குரு பகவான் வந்து உங்களுக்கு பெயர்ச்சியாகி உங்கள் தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. அதனால வந்து வாழ்க்கையில் ஒரு முக்கியமான மாசமா இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதம் பல முடிவுகள் நீங்கள் எடுக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கிறது. இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சு இப்போ வந்து உங்களுக்கு நல்ல காலங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. அதனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிட்டு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம முதல்ல பார்ப்போம். இந்த மாதத்தை யூஸ் பண்ணி நீங்கள் நல்லா எல்லா எல்லாத்துலேயும் முன்னேறணும் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கம். பொதுவாக வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த மாதம் வந்து புதிய வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வுகள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் உங்கள் துறையில் வந்து நல்ல என்ஹான்ஸ்மெண்ட், நல்ல ஒரு மேம்பாட்டை எதிர்க்க எதிர்கொள்ள போறீங்க. சூரியனும் புதனும் உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நல்ல பரிமா பரிணாமங்கள், நல்ல வேற வியூஸ், வேற விதமான விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். சனீஸ்வரர் வந்து சில சமயம் உங்களுக்கு சில சவால்களை உருவாக்குனா கூட மற்றபடி நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான எல்லா விதமான அம்சங்களும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய நம்பிக்கை, உழைப்புக்கு வந்து நிச்சயம் நல்ல நிறைவான வருமானம் கிடைக்கும். மே மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய உழைப்பு அதிக அதிகரிக்கும். சிறந்த பொருளாதாரத்தில் நல்ல சிறந்த நிலை ஏற்படும். பண வரவை பொறுத்தவரை இந்த மாசத்துல வந்து பணம் செலவுகள் இது ரெண்டுக்குமே சரியா இருக்கும். வரவுக்கேற்ற செலவு அப்படின்றது இருக்கும். சுக்கிரனும் சனீஸ்வரரும் ஒரு சில செலவினங்களை ஏற்படுத்தலாம். ஆனாலும் செலவினங்களை கட்டுப்படுத்துறீங்கன்னா பணம் சேமிக்க முடியும். பொதுவாக வந்து பார்த்தோம்னா செலவை காட்டிலும் பணம் கொஞ்சம் அதிகமாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால உங்களுடைய ஃபினான்ஷியல் பிளான் இருக்கு இல்லையா, நிதி திட்டங்கள் எல்லாம் அதுலலாம் கொஞ்சம் மாற்றங்கள் செஞ்சு அதிக கவனம் செலுத்தி நீங்கள் செலவுகள்லேருந்து வருமானங்களை அதிகரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். மே பத்தாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து பணம் காசு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. புதிய முதலீடுகள் வந்து உங்களுக்கு நல்ல நன்மை தரக்கூடியதாகவும் இருக்கு. உங்களுடைய குடும்பத்தை பொறுத்தளவில் குடும்பத்தில் வந்து கொஞ்சம் பேசி சரி பண்ண வேண்டிய விஷயங்கள் வரும். சின்ன சின்ன குழப்பங்கள் வரலாம். அதை பேசி சரி பண்ணுறது தான், காம்ப்ரமைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
கல்யாணம் ஆனவங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிக கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் இருக்கும். உங்களுடைய சொந்த அனுபவங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு, பேசுறதுக்கு அதுக்கெல்லாம் டைம் கிடைக்கும். அது வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நெருக்கத்தை அதிகரிக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனாலும் வந்து இந்த மாதம் தள்ளி போகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். குடும்பத்தில் நல்ல ஆதரவு இருக்கும். அதனால வேற எந்த விதமான பிரச்சனைகளும் குடும்பத்தில் இருக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இல்லை. கல்வியை பொறுத்தவரை மாதம் மாணவர்கள் வந்து பட்டப்படிப்பு மாதிரி அந்த லெவலில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து உங்களுடைய தேர்வுல எல்லா விதமான பரீட்சையிலையும் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மே மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் அவங்களோட கல்வி சம்மந்தமான சீட்டு கிடைக்கிறது மாதிரி கல்வி மேம்பாட்டுல கல்வியை அடுத்து மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். நல்ல முன்னேற்றமான மாசமாக இருக்கும் மே மே மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம். புத்தகங்கள் படிக்கிறது இது மாதிரியான விஷயங்கள்ல வந்து முன்ன இல்லாத காட்டிலும் இப்போ புதுசாக ஆர்வம் தோன்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சின்ன உடல் சோர்வு இருக்கலாம், மூட்டு வலி இருக்கலாம். அதனால வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி இதெல்லாத்தையும் விடாமல் செஞ்சுடுவாங்க. மன மென்டல் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க, மன அழுத்தம் இருக்கு இல்லையா, அது வந்து முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இது பல நேரங்களில் கவலைகளை கொண்டு வந்து கொடுத்துருது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து எனக்கு எல்லாமே நல்லா இருக்கு சார், ஆனால் வந்து ஆஃபீஸில் வந்து நான் போகிறேன், வெளிநாட்டில் வெளிநாட்டில் இருக்கார், நான் ஆஃபீஸ் போகிறேன், ஆஃபீஸில் வந்து எல்லாமே எனக்கு கோவமாக வருது, எல்லாரும் எனக்கு எகென்ஸ்டாக இருக்காங்க அப்படின்னாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரும் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, உங்களுக்கு மனசில் பிரச்சனை, ஏன்னா மன அழுத்தம் அப்படி, அதனால நீங்கள் கொஞ்சம் தியானம் பண்ணுங்க, ஒரு பத்து நாளைக்கு பண்ணி பாருங்க அப்படின்னு. பத்து நாளைக்கு பண்ணார். அதுக்கப்புறம் ஆஃபீஸில் வந்து அந்த அவருடைய பார்வை மாறிடுச்சு. ஆஃபீஸில் அந்த அளவு பிரச்சனை, முன்ன மாதிரி எனக்கு பிரச்சனை பண்ணல சார் அப்படின்னாரு. இல்லை சார், உங்கள்கிட்ட என்ன அங்கே பிரச்சனை இருக்குது, அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் தியானம் பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அது வந்து அவர் நல்ல முறையில் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அது மாதிரி நீங்களும் வந்து மனசை கட்டுப்படுத்துறதுக்கு தியானம் தான், அமைதிப்படுத்துறது தியானம் தான் ஒரு சிறந்த மருந்து. அதனால வந்து தியானம் பண்ணுங்க, யோகா பயிற்சிகள் எல்லாம் இருந்தால் தான் பண்ணுங்க. இந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தளவுல சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரருக்கு பூஜையில நவக்கிரக ஹோமம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். இந்த மாதம் வந்து அதிர்ஷ்ட நாட்கள் வந்து மே மாதம் ஒன்றாம் தேதி, அஞ்சாம் தேதி, பத்தாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி இதெல்லாம் அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்கும். அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோம்னா மஞ்சள் கலர், நீல கலர், வெள்ளை கலர் அதெல்லாம் நல்ல நிறங்களாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் வந்து ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், ஆறாம் நம்பர் அதெல்லாம் அதிர்ஷ்ட எண்களாக இருக்கும்.
இந்த மாசத்துல என்ன நடக்குன்றது ஒரு இது மொத்தமாக புரிஞ்சுக்கணும்னா, வேலையில் வந்து புதிய வாய்ப்புகள், சீக்கிரம் சரி பண்ணக்கூடிய ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். பட் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அதெல்லாம் வேலையில் நடக்கும். பணத்தை பொறுத்தவரை பொருளாதார நிலை நல்லா தான் இருக்கும். நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா நிச்சயமாக பொருளாதார அளவில் கொஞ்சம் எட்ஜு கூட இருக்கும். அதனால் பொருளாதார வரவு வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தை பொறுத்தளவில் கொஞ்சம் சமரசம் காம்ப்ரமைஸ் பண்ணி எல்லாத்தையும் நம்ம பேசி நல்லா பேசி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டீங்கனால மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடலும் மன ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. பொதுவாக இந்த மாதத்தை பொறுத்தவரை கன்னிராசிக்காரங்களுக்கு சில சவால்கள் வந்து சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். ஆனாலும் வந்து வெற்றி அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். கன்னியாராசி அன்பர்களுக்கு எல்லாருக்குமே கடவுள் உங்கள் பக்கம் துணை இருக்கணும். இந்த மாதம் எல்லா விஷயங்களையும் வெற்றி அடையணும் அப்படின்னு நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பொதுவாக அந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நம்ம மீண்டும் அடுத்த மாதம் இதே மாதிரி ஒரு பதிவில் சந்திப்போம். அடுத்த மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கும்பொழுது அந்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.